வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அருணோதயா மால் பக்கத்தில் 4 சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், அருணோதயா மால் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்தில் இந்த அருணோதயா மால் இருக்குதுங்க. இந்த மால் பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய 4 சைட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த மால்லிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் மாலோட உள்பக்கம் பார்த்துட்ருக்கீங்க வீடியோ. இந்த மால்லேருந்து வாக்கபிளுங்க. ஒரு 5 நிமிஷம் நடந்து போனோம்னா ஒரு 1/4 கிலோமீட்டர் வருங்க. இதாங்க சைட்டு. பாருங்கள், ஆர்ச் போட்டு நீட்டாக சைட்டை க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த 3 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது போக ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் 4 சைட்டு இதுக்குள்ளே இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. 30க்கு 50ங்க, 3.5 சென்ட்டுங்க. அந்த ஆர்ச் தான் தார் ரோடுங்க. ஆர்ச்சிலேருந்து ஒரு 4 சைட்டு தள்ளி இருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் வீட்டு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ் விற்று கொடுக்கலாம். பாருங்கள், சைட்லேருந்து அருணோதயா மால் இதுதாங்க. ஜூம் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். 4 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு பார்த்து 3 சைட்டுங்க, வடக்கு பார்த்து 1 சைட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 3,50,000 ரூபா கேட்குறாங்க. ஃபைனல் ரேட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 3,50,000 ரூபா ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. மொத்தம் 4 சைட்டு இருக்குது. நீங்கள் ஒரு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், 2 சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப வாங்கிக்கலாம். தெற்கு பார்த்து 3 சைட்டு, வடக்கு பார்த்து 1 சைட்டுங்க. பல்லடத்துலேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.